வணக்கம். செல்வகுமாரின் உலக தமிழர்களுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பத்தொன்பது புதன்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதலில் அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவில் தொடங்கியது அடுத்த சுற்றின் சூறாவளி மழை, ஓயவே இல்லை. மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. மிக துல்லியமான நம்முடைய அறிக்கை. மாதத்திற்கு ஏழு எட்டு நிகழ்வுகள் சூறாவளி காற்றுடன் மழைப்பொழிவு கொடுக்கணும். எண்ணலடங்கு எண்ணி எண்ண முடியாத அளவிற்கு நிகழ்வுகள் வந்து கொண்டே இருக்கிறது. இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு நிகழ்வு. எல்லாம் பாதிக்கும் மழை, எல்லாம் சூறாவளி, எல்லாமே சேதப்படுத்தும் அமைப்பாக இதுவரைக்கும் அமெரிக்காவிற்கு இப்படிப்பட்ட ஒரு உயிர் சேதத்தை கொடுக்காத கொடுத்திராத ஒரு அமை ஒரு உயிர் சேதத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக சூறாவளி காற்றுடன் மழை. சுனிதா வில்லியம்ஸ் மகிழ்ச்சியாக ஒரு வெற்றிகரமாக விண்வெளி பயணத்தை முடித்துவிட்டு நல்ல ஒரு இயற்கை அமைப்பு கொண்ட புளோரிடா வானிலை கை கொடுத்த நிலையில கடலே வந்து பாராசூட் மூலம் இறங்கி இருக்கிறார். தற்பொழுது பாதுகாப்பு உடை அணிய மருத்துவ பரிசோதனைக்காக அவருடைய இயல்பு நிலைக்கு திருப்பி கொண்டு வருவதற்கு மருத்துவ குழு அழைத்து சென்றிருக்கிறது. இது ஒரு மகிழ்ச்சியான தகவலாக இருந்த போதிலும் அமெரிக்காவிற்கு இப்பொழுது புளோரிடாவிற்கு ஒரு இடைவெளி தான், மழை இடைவெளி தான். ஆனால் தொடங்கிவிட்டது அடுத்த மழை அமெரிக்காவினுடைய மத்திய மாகாணங்களில் கனடாவிலிருந்து வரக்கூடிய பனிப்புயல் காற்று சுழற்சியாக, அதாவது கொலரடோ மாகாணத்தை வந்தடைந்திருக்கிறது இப்போது கொலரடோ மற்றும் அதனைத் தொடர்ந்து அந்த காற்று சுழற்சியானது அப்படியே டெக்சாஸ் மற்றும் நியூ மெக்சிகோ மாகாணம் வழியாக அப்படியே மேற்கு நோக்கி சாரி கிழக்கு நோக்கி வந்து அடுத்த சுற்றின் மழைப்பொழிவை பாதிக்கும் மழைப்பொழிவை அமெரிக்காவிற்கு கொடுக்க இருக்கிறது. ஏற்கனவே வந்து மழைப்பொழிவை கொடுத்து ஓய்ந்த நிலையில இன்றைக்கு அது கொலரடோ மாகாணத்திற்கு கொடுக்க இருக்கிற நிலையில தொடர்ந்து கிரீன்பே மற்றும் அதனைத் தொடர்ந்து கிழக்கு நோக்கி வந்து அதாவது கனடா எல்லையோர பகுதிகள் வழியாக இப்பொழுது செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் ஒட்டுமொத்த அமெரிக்காவோட புளோரிடா மாகாணம் தொடங்கி, அதாவது டம்பா தொடங்கி அட்லாண்டா மற்றும் அதாவது Georgia, South Carolina, North Carolina, Virginia, Pennsylvania, New York உள்ளிட்ட மாகாணங்களுக்கும் நாளை நாளை மறுநாள் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு தேதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து விலகும். இதுவே இறுதி அல்ல, இது நிகழ்வுகளில் ஒன்று. அடுத்த நிகழ்வு கலிபோர்னியா மாகாணத்தின் வடக்கு பகுதி வழியாக அடுத்த நிகழ்வு இருபத்தி ஓராம் தேதி நுழைய தொடங்கும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று தேதிகளில் அடுத்த நிகழ்வு அது அமெரிக்காவின் மத்திய பகுதிக்கு வந்து இருபத்தி மூன்று இருபத்தி நாலு தேதி வாக்கில் சற்று தெற்கு வைத்து வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது மிசிசிப்பி மற்றும் லூசியானா, அலபாமா, ஜார்ஜியா வழியாக இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி மழைப்பொழிவை கொடுத்து நியூ ஆர்லியன்ஸ் மற்றும் புளோரிடா வழியாக புளோரிடாவிற்கும் நியூ ஆர்லியன்ஸ் உள்ளிட்ட மெக்சிகோ வளைகுடா பகுதி மாநிலங்களுக்கும் மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து அப்படியே வாஷிங்டன், நியூயார்க் மற்றும் வர்ஜீனியா பீச் மற்றும் அனைத்திற்குமே மியாமி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து விலகும். இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக இந்த மாத இறுதிக்குள் முப் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் இன்னும் ரெண்டு இருக்கு. அதுக்கப்புறம் எட்டு எட்டு நாளில் ஐந்து தெரிகிறது. இப்படி இந்த மாதத்துக்குள்ளரே ஒரு பத்து நிகழ்வு தெரிகிறது. காற்று சுழற்சி, சூறாவளி காற்றுடன் மழை அமெரிக்காவிற்கு. எல்லாமே இயற்கை வானிலை மாற்றத்தின் ஒரு உதாரணம் தான், ஒரு மாதிரி தான் எல்லாமே. இன்னும் வரக்கூடிய ஆண்டுகளிலே அமெரிக்கா உள்ளிட்ட கடுமையான வெப்பமான பகுதிகளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா லானினா லானினா காலத்திலேயே இப்படின்னா எல்னினோ வந்தால் என்ன ஆகும்? எல்னினோ வந்து அமெரிக்காவுக்கு சாதகமாக இருக்கும். அப்போ இன்னும் வலுவாக இருக்கும். லானினா காலத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு பெரிய சூறாவளியை கொடுத்து கொண்டிருக்கிறது அமெரிக்காவில் என்றால் யோசித்து பார்க்க வேண்டும். அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடுகள். தென் அமெரிக்க நாடுகளில் கோடை மழை கொட்டி தீர்க்கிறது. கோடை மழை தென் அமெரிக்க நாடுகளில் பெரும்பாலான வடக்கு பகுதியில் கோடை மழை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கொலம்பியா, பெரு மற்றும் பொலிவியா அனைத்து நாடுகளுக்குமே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் தொடரும். இன்னும் அடுத்தது இதனை தொடர்ந்து மழைக்காலம் வேற வரப்போகுது. கோடை மழையே கொட்டுதுன்னா மழைக்காலம் எப்படி கொட்டணும் நீங்களே யோசிச்சுக்கணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க நாடு. ஆப்பிரிக்க நாடுகளில் இன்றைக்கு ஆப்பிரிக்க நாடா உகாண்டாவிற்கு இன்றைக்கு காலை மழை வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக ஏரியில் தற்பொழுது மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது விக்டோரியா ஏரியில. இது கம்பாலாவிற்கு காலை மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி தினசரி ஓரிரு முறை கம்பாலாவிற்கும் தலைநகர் பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இதே போல தற்பொழுது ஆப்பிரிக்க நாடுகளாகிய தெற்காப்பிரிக்க நாடுகளுக்கு, அதாவது சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் மொசாம்பிக், ஜிம்பாப்வே, போஸ்வானா பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்த நிலையில காங்கோ மற்றும் டான்சானியா, கென்யா மற்றும் உகாண்டா, எத்தியோப்பியாவிற்கு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி இருக்கிற நிலையில இன்றைக்கு உகாண்டாவிற்கு நல்ல மழை காத்திருக்கிறது. இன்றைக்கு காலை உகாண்டா மட்டுமில்ல, South Sudan, Ethiopia, Kenya, Tanzania, Congo போன்ற நாடுகளுக்கும் அங்கோலா மற்றும் நமீபியா போன்ற நாடுகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது வரக்கூடிய நாட்களில். இன்றைக்கே உகாண்டாவிற்கு நல்ல மழை காத்திருக்கு. மழை பொழித்து விட்டு பிறகு மதியத்தில் ஒரு இடைவெளி கொடுத்துரும். உகாண்டா நேரப்படி அதிகாலை பொழுது விடியும் நேரத்தில் மழை காத்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மடகாஸ்கர் மடகாஸ்கருக்கு ஏற்கனவே வெள்ள பாதிப்பை கொடுத்து விலகிய நிலையில புதிய காற்று சுழற்சி மீண்டும் மடகாஸ்கருக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதே போல மொரீஷியஸ் ரீயூனியனுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. ஆனால் காற்று பாதிப்பு இல்லாத மழைப்பொழிவை, இரு காற்று இணைவால் ஏற்படக்கூடிய மழைப்பொழிவை மொரீஷியஸ் ரீயூனியன் மடகாஸ்கருக்கு கொடுக்க போகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்திய தீபகற்பம். இந்திய தீபகற்பத்துக்கு ஏற்கனவே சொல்லியாச்சு. அதாவது வெப்பச்சலன இடிமழை, உயரழுத்த காற்று வெப்பமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கிற காரணத்தினால மரங்களில் மோதி வெப்பச்சலன இடிமழை கொடுக்கிறது. இந்த மழைப்பொழிவு கிழக்கு காற்று, அதாவது கிழக்குன்னு சொல்வதை நிலநடுக்கோட்டு தென்கிழக்கு தெற்கு காற்று வருகிற காரணத்தினாலே இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்திலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மழைப்பொழிவு. நேற்றைக்கு மாலை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மாவட்டம் வரைக்கும் ஆங்காங்கே மழை பெய்திருக்கிற நிலையில் இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வானிலை அமைப்பு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று வருகை என்பது இலங்கைக்கும் தமிழ்நாட்டின் க தென்கடலோரத்திற்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் பெய்யும் இடத்தில் கனமாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதிக்கு மழைக்காலம் தீவிரமடைந்திருக்கிறது. ஆஸ்திரேலியாவோட குயின்லாந்து தொடங்கி மத்திய வடக்கு மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கு மழைப்பொழிவை தொடங்கியிருக்கு. இதனால தான் சிங்கப்பூருக்கு காற்று சுழற்சி வந்து நீடித்து கொண்டு காற்று முறிவை கொடுத்து சிங்கப்பூருக்கு மூன்று நாட்களுக்கு தொடர் கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. இந்தோனேஷியாவின் அதை ஒட்டியுள்ள இந்தோனேஷியா பகுதிக்கும் ஜாவா, சுமத்ரா ரெண்டு தீவுக்குமே, சிங்கப்பூர் மலேசியாவோட சிங்கப்பூர் எல்லையோரத்திற்கும் சிங்கப்பூருக்கும் வரக்கூடிய மூன்று நாட்கள் தொடர் மழை, அவ்வப்பொழுது மிக கனமழை பொழிவும் பொழிய இருக்கிறது சிங்கப்பூருக்கு. மலேசியாவோட தெற்கு பகுதி, சிங்கப்பூரை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கும் நல்ல மழை காத்திருக்கு. இப்படி மேற்கத்திய இடையூறும் இமயமலை பகுதிக்கு வந்து நல்ல மழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. ஆனால் மேற்கத்திய இடையூறு தீவிரம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. இப்போது இப்போது மழைப்பொழிவை உலகத்தில் எங்கே சுட்டி காட்டும்படியாக இருக்குன்னா சிங்கப்பூருக்கு தான் இன்றைக்கா ஒரு உச்சபட்ச எச்சரிக்கை. மூன்று நாட்களுக்கு மிக கனமழை பொழிவு காத்திருக்கு சிங்கப்பூருக்கு. அடுத்தபடியாக கம்பாலாவிற்கு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இன்று அதிகாலை மழைப்பொழிவு, காலை பொழுது விடியும் பொழுது மழை வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக அமெரிக்காவிற்கு அடுத்தடுத்த புயல்கள், தரை புயல்கள் வந்து கொண்டே இருக்கும். இன்னும் இந்த மாதத்தில் ஏழு எட்டு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.